லேடிஸ்க்கு அங்கேயே போடுவாங்க. நீங்க போய் ஒன் பை ஒன்னு கொடுத்து வாங்கிக்கோங்க. எல்லாம் இங்க நின்னுந்தீங்கன்னா கொடுப்பாங்க.
இங்க நின்னா வராதுங்க. அங்கேயே போனீங்கன்னா நடு ரோடு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுட சுட வந்து இறங்கிச்சு. எப்படியோ அடிச்சு புடிச்சு வாங்கிட்டு இல்லடா.
அந்த கொடுமையை எப்படி என் வாயால சொல்லுது? எத்தனை பேர் காம்படிஷன் சார்?
வித்தியாசமாக இருக்குது. ஆனால்
சார் எங்க இந்த பக்கம்?
இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணணும்?
நீங்கள் தான் சொல்லணும்.
நான் தான் சொல்லணுமா? பிரியாணி சாப்பிடணும். அதுக்கு ஒரு நல்ல இடமா தேடணும்.
அதுக்காக நடு ரோட்டுக்கா?
கடை 1 மணிக்கு தான் திறப்பாங்க. என்ன ஒன்றுனா ஒரு 3 ஹவர் முன்னாடியே வந்து நின்னாதான் நம்மளுக்கு பிரியாணி கிடைக்கும்னு ஒரு நிறைய இதில் பார்த்தா, ஏன் அன்றைக்கே ஒரு வாட்டி வந்து வீடியோ எடுக்காத போயாச்சு, அது உனக்கே தெரியும். கடைசியில் மொக்க வாங்கிட்டு ரோட்டு கடையில் போயிட்டு ஒரு இட்லியோ ஒரு அன்னைக்குன்னு பார்த்து வெஜிடேரியன் கூட வச்சு நான்வெஜ் கூட கிடைக்கல, வெறும் வெஜிடேரியன் தானே சாப்பிட்டுட்டு போனவன.
இந்த கொடுமையை எப்படி என் வாயால சொல்லு
அதனால இன்னைக்கு அது தப்பு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மணி ஆகுது, மணினா 11:43 ஆகுது.
சொல்லிட்டு யூஸ் பண்ண தெரிஞ்சா மட்டும் போதும்.
1 மணிக்கு தான் கடை திறப்பாங்க.
கிட்டத்தட்ட 2 ஹவராக வெயிட் பண்ண போகிறோம்.
2 ஹவராக வெயிட் பண்ணணும்.
ஆ
லைன் நிற்க ஆரம்பிச்சிடும். அதனால முன்கூட்டியே வந்து சீட்டை போடலான்னு வந்தாச்சு. நம்ம வந்த நேரமோ என்னவோ ஒருத்தரை கூட காணோம். ஸோ நம்மளும் ஃபஸ்ட் ஆள். அது வரைக்கும் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குது. அப்படி சுட சுட பிரியாணி வர சுட சுட நம்மளுக்கு பார்சல் போட்டு தருவாங்க.
சொல்லுவாடா.
ஜாலியாக சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ கைஸ், நான் தான் உங்க அருண். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்க. இதான் உங்க village food hunter YouTube channel. நான் உங்க அருண். ஸோ இன்னைக்கு எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா T nagar ல இருக்க தேர் பிரியாணிக்கு தான் வந்திருக்கோம். இப்போ கடை காலியாக தான் இருக்கும். அது கூட்டமாக இருக்கும்போது காட்டுறேன். ஏன்னா ஒன்றும் யாரும் வரல,
ஏன் வரல
டைம் ஆகலை, முக்கியமாக தான். அதுக்கடி ஆள் வந்து நிறைய பேர் வந்து நின்று பார்த்துட்டு வர போறாங்க, போயிட்டு வர்றாங்க போயிட்டு வராங்க போல இருக்குது. ஐயோ நினைக்கும் போதே அதான் சொன்னேன், டேஸ்ட் நல்லா இருக்கும்னு
சார்? நமக்கு பீஸ் கிடைக்குமா?
ஃபர்ஸ்டா போய் நின்னா பீஸும் கிடைக்கும், எல்லாமும் கிடைக்கும்.
ரைஸு.
லேட்டாக போய் நின்னா சோறு கூட கிடைக்குமான்னு டவுட்டு தான். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா ரொம்ப ஹைப்பாக இருக்குது. யூடியூப்லேயும் சரி எல்லா இடத்துலையும் THER biryani அப்படி அப்படி சொல்லி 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 ஹைப் ஏற்றி விட்டாங்க. அப்படின்னா தான் இங்கே இருக்குது நம்ம பார்க்குறோம். ஸோ வரட்டும், வந்தவொடனே பூந்து விளாசுவோம். ஸோ வெயிட் பண்ணுங்க, பிரியாணி வந்தவொடனே அந்த ஷார்ட்ஸையும் சேர்த்து காட்டுறேன். ஸோ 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 ஆமாம், ஓகே, ஆமாம்.
ஸோ இதோட நாங்கள் இதை கட் பண்ணுறோம். உங்களை பிரியாணியோட மீட் பண்ணுறோம்.
என்ன பண்ற?
ஒரு பிரியாணி வாங்குறதுக்காக நான் படுற கஷ்டம் இருக்கு.
படு, நல்லா படு. ஐடியா கொடுத்தது நீ தானே?
ஆ
ஐடியா கொடுத்தது நீ தானே?
ஆமா, நான் தான். என்ன பண்றது,
என்னவோ பண்ணு. லைன்ல நின்று ஒழுங்கா பிரியாணி வாங்கு.
எதுவுமே ரெக்கார்ட் ஆகாது. வாங்கிட்டு நான் மட்டும் சாப்பிட்டு நானே ரிவ்யூ பண்ணிக்கிறேன். நீங்க கேமரா பிடிங்க. நீங்க
ஏய் இங்கேடா நான் ஒன்று வந்துருக்குது. எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு மட்டன் பிரியாணி ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கோம்.
ஆஹா,
இதில் காம்போ வந்து Chicken 65 வரும். நமக்கு காம்போலாம் வேணாம், நார்மலாகவே வாங்கியாச்சு. பீசஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இது மட்டன் நினைக்கிறேன்ல. ஆமாண்டா மட்டன்ரா. ஏய் எவ்வளோ இது? அது 90.
எது 90?
இது சிக்கன் பிரியாணி 90.
அது 300 கிட்ட வருது. அண்ணே அமௌண்ட்லாம் அவர் சொல்லலை. முதல்ல நீ வாங்கிட்டு வெளியே கிளம்புடா அப்படின்னு.
300லாம் கிடையாது, 140 சம்திங் நினைக்கிறேன்.
சிக்கன் 100.
அது காம்போக்கு தானே.
ஓ, காம்போ இல்லாமல் 80. ஆ ப்ரோ, காம்போ இல்லாமல் 100.
90.
காம்போ எல்லாமே 100. வாங்க
சரி, கடைசியாக பார்த்துப்போம் ரேட்டெல்லாம். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு என்னென்ன கொடுத்துறேன்னு சொல்லிடுறேன்.
டேஸ்டா
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மட்டன் பிரியாணி வாங்கியிருக்கோம், சிக்கன் பிரியாணி. இதில் நம்மளுக்கு லெக் பீஸ் வேறு கிடச்சிருக்குது. ஸோ கடைசியாக பார்ப்போம். இதில் பிரெட் அல்வா வச்சுருக்காங்க, ரைத்தா, அப்புறம் வந்து பச்சடி, ஒரு முட்டை, ஒரு நல்லா மட்டன் பீசஸ்ஸு. வா, அங்கே ஒருத்தர் தம்பி பார்த்துட்டு இருக்காரு ரொம்ப நேரமா.
தம்பி இருடா, வெயிட் பண்றான்.
3. ஏய் எலும்பு பீசஸ். ஓகே, இது வரைக்கும் தோண்டி இவ்வளோ தான் வந்திருக்குது. நீங்கள் உட்காருங்க சார்.
உட்காருங்க சார்.
ஸோ ஃபஸ்ட்டு டேஸ்ட் பார்த்துடலாமா?
ம் ம்
வா, ஏய் செம்மடா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுட சுட வந்து இறங்கிச்சு. எப்படியோ அடிச்சு புடிச்சு வாங்கிட்டு இல்லடா.
அந்த கொடுமையை எப்படின்னு என் வாயால சொல்லுது. எத்தனை பேர் காம்படிஷன் சார்?
வித்தியாசமாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு இந்த கல்யாணத்தில் சாப்பிடுவோம்ல அந்த ஸ்டைலில் இருக்குது பிரியாணி.
அப்போ விக்ரம் ஸ்டைலில் சொல்லுங்க, ஆரம்பிப்பாங்களா?
ஆரம்பிச்சாச்சே. ஓ செம்மையாக வந்துருக்கு சார்.
செம சாஃப்டா இருக்கா?
பக்கத்தில் ஒரு தலை உட்காந்துட்டு இருக்காரு. கரூர்லேருந்து வந்து இங்கே சாப்பிட, கரூர் தானே சொன்னீங்க?
ஆமாம் தலை.
கரூர்லேருந்து இங்கே வந்து சாப்பிட்றாரு. அப்போ பார்த்துங்க,
ஹாய் சொல்லு தல.
ஹாய் தலை.
அவரு மட்டும் காம்போல வாங்கிட்டார், நம்மளுக்கு காம்போ கடையில்.
இல்லை நமக்கு கிடைக்கும், நமக்கு வாங்குறதுக்கு சோம்பேறி தானே. ஏற்கனவே 11 மணிலேருந்து உட்காந்துக்கிறோம், பசி வேறு எடுக்குது.
ஏய் 10:30 மணிலேருந்து உட்காந்துட்டு இருக்கடா, ஏன்டா இப்படி இருக்குடா?
ஆ பாருங்க, 10:30 மணியா பாருங்க, டைம் கூட நோட் பண்ணாமல் வந்துருக்கீங்க.
பிரியாணி நாசம் வந்து பிரியாணின்னு சொன்னவொன்னே வந்து உட்காந்துட்டா. எனக்கு மேலே இருக்குடா நீ கூட.
நான் என்ன பண்ணுறது, எங்கள் ஓனர் அப்படி தான் எங்களை ட்ரெயின் பண்ணியிருக்காரு.
நம்ம செல்லக்குடி அங்கே மாதிரி நிற்கிது. நெய் ஒரு டேஸ்ட், நெய் டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம்
ஆ
வா வா வந்துச்சே,
உரிகிறீங்க, ஆனால் உள்ளேருந்து வரலையே. வந்துச்சா?
வேற லெவலில் இருக்குதே. அது ஒரு நெய் சாப்பிட்டா அப்படி இருக்கு, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. மறந்தே போயிட்டான். இதுன்னு இது கத்திரிக்காய் பச்சடி,
ஆமாம் ஆமாம்,
இது அல்டிமேட்டாக இருக்குடா. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வரேன் தானடா.
அவ்வளோதான் வைப்பாங்களா?
லைட்டாக சால்ட்டியாக இருக்குது. ஆனால் வேற லெவல். இது I think 140 ரூபாக்குள்ள தான் இருக்கும். மட்டன் வந்து 140 ரூபாக்குள்ள தான் இருக்கும்.
எதுவாக இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணவும்.
ஆமாம், எது இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். பிரெட் அல்வா இது ஃபஸ்ட்டு ஒரு 50 பேருக்கு தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் கிடையாது.
ஆமாம்,
ஏன்னா அது நீங்கள் சோல்ட் அவுட் ஆகிடுது.
எனக்கு வெஹிக்கிள்னா உங்களுக்கு வாந்தி வரும்.
ஏ உங்களுக்கு தான் அதெல்லாம் இருக்குதுல்ல.
இல்லை அள்ளி அப்படி போடுறீங்களே,
பிரெட் அல்வா வந்து ஆஸ் யூஸ்வல் எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி தான் இருக்குது. சும்மா பிரியாணி தான் அல்டிமேட்டாக இருக்குது. பிரெட் அல்வா ஆஸ் யூஸ்வல் இந்த தகட்டுற மாதிரிலாம் இல்லை, கரெக்டாக இருக்குது. இந்த நெய் அதிகமாக போட்டு தகட்டுற மாதிரி இருக்கும்ல, அது மாதிரிலாம் கிடையாது, கரெக்டாக இருக்குது பிரெட் அல்வா. ஆஹா, ரைஸ் வேறு லெவலில் இருக்குடா. டே, இவ்வளோ நீட்டமாக ரைஸ் ஆடா. டே, இங்கே எப்படி வச்சுக்கிறாங்க பார்த்தியா? ஆனால் அதெல்லாம் காட்டல. ஒரு லைனில் நிற்கிறதுக்கு எப்படி தான் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது.
கஷ்டப்பட்டதுக்கு ஒர்த்தா இல்லையா?
கண்டிப்பாக கஷ்டப்பட்டதுக்கு ஒர்த்து, ப்ரைஸ் வைஸில் ரொம்ப ஒர்த்து. எல்லாம் அப்படியே கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
வச்சிட்டீங்களே
இது வரையும் நம்ம சேனலில் பிளாட்ஃபாரத்தில் உட்காந்து சாப்பிட்டு தான் ஃபஸ்ட் டைம்.
பிளாட்ஃபாரத்தில் உக்காந்து. ஆமாம்,
அதுவும் நின்று சாப்பிட்ருக்கேன், சேர் போட்டு உட்காந்து சாப்பிட்ருக்கேன். இது மாதிரி கரெக்டாக 1 மணிக்கு அனல் அடிக்கிற டைமில் எப்படி குளிச்சாச்சு பாருங்க.
பிளாட்ஃபாரமோட பிளாட்ஃபாரமாக உக்காராங்க. உச்சி வெயில்ல
இந்த ஒரு பிரியாணி எடுக்க தெரியுமா உடையுது பாருங்க, வேற எடுக்க தெரியுமா உடையுது. அப்புறம் என்ன பண்ணுறது?
உங்களுக்கு அது இல்லைன்னு எழுதியிருக்குன்னு அர்த்தம். பாருங்க எவ்வளோ பெரிய தொடை பீஸு சர்ருன்னு இறங்கிடுச்சு.
அடா அவ்வளோ சாப்பிட்டா இருக்குதா? தம்பி பார்க்குறான், அவனு என்ன பண்ணலாம்? இந்தாடா தம்பி,
அவனுக்கு எலும்பு மட்டும் வச்சிருங்க, அவன் சாப்பிடுவான்.
ஏய் நீ கூட யோசிக்கிறடா, என்ஜாய் பண்ணுறா. அவனுக்கு கொஞ்சம் வச்சிடலாமா, பாவம்ல. இந்தா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றான். நல்லா கொடுத்து வச்சோம் பாவன்.
அவனுக்கு தெரியும். இங்கே வந்தா ஆமாம் ஒரே
நெக்ஸ்ட் வந்து Chicken biryani. Chicken biryani first பீஸே எடுத்து டேஸ்ட் பார்த்தாச்சு.
உள்ள விட்டீங்க. அது எப்படி இருந்தது?
செம்ம மசாலா, செம்ம மசாலா, கூட்டெல்லாம் வேற லெவலில் இருக்குது. ரைஸ் எல்லாம் ஒன்று தான், ஆனால் டேஸ்ட்டும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. சிக்கனுக்கும் மட்டனுக்கும் டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை. டேஸ்ட் வைஸ் ரெண்டும் சேம் தான். இல்லை சிக்கன் போட்டுருக்காங்க, நான் மட்டன் போட்டுருக்காங்க, அவ்வளோதான். அது மட்டன் இறங்குனா மட்டன் டேஸ்ட் கொஞ்சம் தெரியுது, இது சிக்கன் டேஸ்ட் அவ்வளோதான். தயிர் பச்சடி தானே பா, சரி வெங்காய பச்சடி வேறு லெவலில் இருக்குது. இது வெங்காய பச்சடினே வருது, கத்திரிக்காய் பச்சடி.
That is கத்திரிக்காய் பச்சடி.
அல்டிமேட்டாக இருக்குதுப்பா. வெங்காய இது கத்திரிக்காய் பச்சடி
அது என்ன பச்சடினே தெரியாம சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
அல்டிமேட்டாக வந்து அப்படிலாம் பார்க்கக்கூடாது. இதில் பிரெட் அல்வாவில் கை வச்சோன்னா எனக்கு கொன்றுவான். அதனால் நான் பிரெட் அல்வா எனக்கு ஓரமாக வச்சிடறேன் அப்படி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. டேஸ்ட் வைஸில் இது ஒர்த்து. ப்ரைஸ் தான் ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா, இது நான் தோராயமாக சொல்லிடுறேன்.
என்ன ஏதுன்னு ரிக்வெஸ்ட்
Chicken biryani வந்து 90லேருந்து, நார்மல் பிரியாணி வந்து 90, காம்போ வந்தால் ப்ளஸ் 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா அப்படின்னாங்க. ஏன்னா இது ஃபஸ்ட்டே நம்ம கேட்டாச்சு. அவர் என்ன சொன்னார், 90 ருபீஸ் சொன்னார். அப்புறம் காம்போ வைக்கிறது ப்ளஸ் 30 அப்படின்னாரு. இதில் வந்து பிரெட் அல்வா வந்து காமனு, இருக்கிற வரைக்கும் தான் கொடுப்பாங்க. எல்லாருக்கெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் டேஸ்ட் பண்ணணும்னா காலைல 10 மணிக்கே வந்து ஒரு சேரை போட்டு
அப்படிலாம் அவசரப்பட்டு சொல்லக்கூடாது. அவங்க வர்றது 1 மணி 1:30 மணிக்கு தான் வருவாங்க. நீங்க ஒரு 12:45 போல வந்தீங்கன்னா வெயிட்டிங் டைம் கம்மியாகும்.
அதோட உணவுன்னு சொன்னாங்க. வீக் டேஸில் 11:30 மணிக்கே ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது மண்டே டு சாட்டர்டே வந்து 11 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் கம்மின்றாங்க, இதோட கூட்டம் அதிகமாக இருக்கும்ன்றாங்க. இந்த டேஸ்ட்டுக்கு இவ்வளோ தூரம் வரலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்கும். இது நாங்கள் ட்ரை பண்ண வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணுமா, வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தலை வர உட்காந்துருக்காரு, அவர் கொஞ்சம் வச்சிருவோம் பாவம். எவ்வளோ அழகாக இருக்காரு பார்த்தியா? பாரு, டேய் கச்சி கிச்சி போட்டுற போறாரா தலை உன்ன.
அவன் ஷாக் ஆயிட்டான்.
தலை வரியா இல்லையா தலை?
யாரா?
ஒன்றா இரு தலை தரேன். தலை கொஞ்சம் வச்சுட்டு நம்மளை கொஞ்சம் சாப்பிட்டு வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். இதோட நல்ல தரமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends. அது எப்போ பற்றி சொன்னாலும் பிரயோஜனம் இல்லையே தலை. தேர் பிரியாணின்னு போட்டாலே கரெக்டாக வந்து இந்த வாசலில் விட்டுது. அதே மாதிரி லொக்கேஷன் வந்து நீங்கள் ரொம்ப தேடணும்லாம் அவசியம் இல்லை. தேர் பிரியாணின்னு போட்டிங்கன்னா கரெக்டாக லொக்கேஷன் கரெக்டாக மேப் ஆகுது, கரெக்டாக கடை வாசலே மேப் ஆகிடுது. ஸோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் லொக்கேஷனையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹைப்பாக இருந்தது இது வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி. ஆனால் அப்படி இருந்தாலும் கூட்டம் ஒன்றும் குறையில. ஏதோ சொல்லுவாங்களே, தலைவரை பார்க்கறது நிற்கிற கணக்காக நிற்கிறாங்க. டேஸ்ட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா குட், நல்லா இருந்தது. மற்ற அதாவது நிறைய இடத்த கம்பேர் பண்ணும்போது இதில் இவங்க டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பிரெட் அல்வா ஓகே, ஏன்னா ரொம்ப திகட்டுற மாதிரி இல்லை, பக்காவாக இருந்தது. ஆனால் காம்போவில் பார்த்தீங்கன்னா சிக்கன் வைப்பாங்களாம். நம்ம ஃபஸ்ட்டு போய் நின்னே அந்த கூட்டத்தில் வாங்குறது கஷ்டமாக போயிடுச்சு. ஸோ சிக்கன் வாங்கலை, ஏன்னா பிரியாணிக்காக தான் டேஸ்ட் பண்ணலான்னு வந்தோம். ஸோ அதனால் அது நம்ம எதுவும் வாங்கலை, வெறும் பிரியாணி மட்டும் டேஸ்ட் பண்ணோம். உண்மையாக சொல்கிறேன், 5க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 4 கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. குவான்டிட்டி வைஸ் அல்டிமேட்டாக இருந்தது. 90 ரூபாய்க்கு என்ன அளவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்தாங்க. நம்ம 2 பேர் வந்தோம், அதுவே நம்மளால் சாப்பிட முடியல. அந்த அளவுக்கும் நிறையவே வச்சாங்க. பீசஸ் பார்த்தீங்கன்னா சிக்கனில் வந்து ஒரு லெக் பீஸ் வச்சாங்க. அது லெக் பீஸே ஓகே தான், ஆனால் லெக் பீஸ் செம்மையாக வெந்திருந்துங்க, அவ்வளோ சூப்பராக வெந்திருந்தது. ஏதோ வீட்டில் நம்ம வீட்டில் குக் பண்ண எப்படி இருப்பாங்க அந்த அளவுக்கு குக் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் ஒரே விஷயம் மட்டும் இவங்க மாற்றிட்டாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி வெயிலில் நின்று சாப்பிட்றது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதை மட்டும் எதனா பண்ணி கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் நல்லா கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் அருண் அண்ட் கேமராமேன் சரவணன். இதுக்கப்புறம் பின்னாடி ஆறு வச்சுருக்காங்க, ஓவராக பேசுவாங்க, அடிப்பாங்க, நம்ம கிளம்பிடுவோம். அதுக்கு முன்னாடி ஹெல்மெட்டை போட்டுருவோம். கண்ணாடி ஏன் போட்டுருன்னு நினைக்காதீங்க, கண்ணு சொக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
அதாவது என்னை வீட்டுக்கு முழுசா எடுத்துன்னு போய் சேர்க்கக்கூடாது முடிவு பண்ணிட்டீங்க.
அதாவது கண்ணு பயங்கரமாக சொக்குது, மூஞ்ச பார்த்தாலே தெரிஞ்சிடும். இதை பாருங்க பார்சல்
ஓ, பார்சல் பதுக்கி வைத்திருக்கிறது.
பதுக்கி வைத்து விட்டேன். இவன் போகிற வழியிலே பசிக்குதுன்றுவான். அதனால பாய்.